இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு வருடம் பனிரெண்டு மாதங்கள் ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது மணி நேரங்கள் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு நிமிடங்கள் மூன்று கோடியே பதினஞ்சு லட்சத்து முப்பத்தி ஆறாயிர நொடிகளை கடவுள் கொடுத்ததற்கு இன்றும் நம்மை வழிநடத்தி வருகின்ற எல்லாம் வல்லன் இறைவனுக்கு இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இறையேசுவில் இறை சொந்தங்களை, குணங்களிலேயே சிறந்த குணம் என்ன என்று கேட்டால் என்னவாக இருக்கலாம்? குணங்களிலேயே சிறந்த குணம், மேன்மையான குணம் என்று கேட்டால் அது என்ன குணமாக இருக்கலாம்? யாரோ சொன்னாங்க, என்னம்மா? இரக்கம், இறைவனின் முகம். இன்றைய நாள் நன்றி உணர்வு. குணங்களிலேயே சிறந்த குணம், மேன்மையான குணம் நன்றி உணர்வு. காலையில் எழுந்த உடனேயே நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். சரியாக நான்கு பத்துக்கு கப்பலில் இருந்து ஒரு நண்பர் ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பியிருக்கிறார். As we come to the end of this year, இந்த வருடத்தின் இறுதி நாளில் வந்துவிட்டோம். I just want to say thank you. I just want to say thank you for being a part of it. உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். கொஞ்ச நாள் தான் நாம் பழகியிருப்போம், பார்த்திருப்போம். என் வாழ்வில் நீங்கள் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள், பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி கூறுகிறேன்.
நம்பிக்கையோடு அடுத்த வருடமும் மீண்டும் நாம் சந்திப்போம், பழகுவோம், சின்னஞ்சிறு காரியங்களை நாம் பகிர்ந்து வாழ்வோம். Happy new year advance. புதிய வருடமும் நம்பிக்கையோடு தொடங்கட்டும் என்று இந்த ஒரு குறுஞ்செய்தியோடு காலையில் எழுந்தவுடனே இதை வாசித்தேன். ஆம் அன்பின் சொந்தங்களே, முடிந்தால் முடிந்தால் இன்று நேரில் சென்று திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டு வார்த்தைகள் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம். வாக்கு மனிதரானார், அந்த வாக்கு இறைவனுடைய வாக்காக இருந்தது. இரண்டு வார்த்தைகள் நம்முடைய அன்றாட உரையாடல்களில் சொல்லாடலில் இருக்க வேண்டுமா? இந்த ரெண்டு வார்த்தையும் நம்ம கலாச்சாரத்தில் அதிகம் இல்லை. ஆனால் மேலை நாடுகளில், ஐரோப்பா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா கண்டங்களில், ஆசிய கண்டத்தை தவிர வேறு எல்லா கண்டங்களிலும் கலாச்சாரத்திலும் இந்த இரண்டு சொற்றாடல்கள் உண்டு. அதை திருத்தந்தை பிரான்சிஸ் கத்தோலிக்க கத்தோலிக்கராகிய நாம் எல்லாவரும் இந்த இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். முடிந்தால் மொத்தம் என் ஃபோனில் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு கான்டாக்ட்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி முடிக்க முடியுமான்னு தெரில. புதிய வருடத்திற்கு அடி வைக்கும் முன்பு முடிந்தால் நான் கண்டிப்பாக செய்ய போகிறேன். முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. நேரில் உங்கள் உறவுகள் இருந்தால் சென்று சே sorry, முதல் வார்த்தை சே sorry. முதலில் மன்னிப்பு கேளுங்கள். இந்த வருடம் முழுவதும் என் சொல்லோ செயலோ உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தா அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை, பெரியம்மா, பெரியப்பா, பாட்டி, தாத்தா, நான் ஏதாவது என்னுடைய சொல்லோ செயலோ இந்த வருஷம் ஃபுல்லாக செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கிறேங்க. முதல்ல நான் தொடங்குறேன். இறை இயேசுவில் புன்னை இறை சொந்தங்களே, நான் ஜூன் இரண்டாம் தேதி வந்தேன். இன்று முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. என்னுடைய பிரசங்கத்திலோ அல்லது நேர்முகமாகவோ ஆஃபீஸில் வரச்சிலையோ உங்ககிட்ட தெரிஞ்சும் தெரியாமல் கோபப்பட்டிருந்தா, வார்த்தைகள் கடுமையாக சொல்லியிருந்தால் மன்னிப்பு கேட்கிறேன். இரண்டாவது, திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாவது சொல்லாடலாக நமது உரையாடல்களில் இருக்க வேண்டும். அது என்ன? சே thank you.
Say thank you, நன்றி சொல்லுங்கள். ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தைகள் பதினாறு பதினாட்டில் கூறுகிறது, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எந்த சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உண்மையிலேயுமே முப்பத்தி நான்கு வயதில் இந்த வருடம் எனக்கு உங்களில் சிலருக்கும் கடுமையான சூழ்நிலைகள் அமைந்திருக்கலாம். இருப்பினும் இருப்பினும் நானும் நீங்களும் இன்னைக்கு நடக்கிறோம். அழகான இரு கரங்கள், நடக்கக்கூடிய கால்கள், இயங்கக்கூடிய நல் உடல்நிலை, கடவுள் எல்லா சூழ்நிலைகளும் நடத்தி வருகின்றார் அல்லவா? நன்றி கூறுங்கள். முதலில் நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். நாம் வாழ்கின்ற இந்த இயற்கை சுற்றுச்சூழலுக்கு நன்றி கூறுங்கள். அன்றாடம் உடன் பயணிக்கும் இந்த உறவுகளுக்கு நன்றி கூறுங்கள். ஆம் அன்பின் சொந்தங்களை, இறுதியாக இந்த ஒரு சிறு குட்டி கதையோடு இந்த மறையுரையை முடிக்க விரும்புகிறேன். ரகசியங்கள் என்ற ஒரு புத்தகத்தில் உலக தலைவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். அதில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், முன்னாள் இந்திய ஜனாதிபதியினுடைய ஒரு பழக்கம். ஒரு முறை ஒரு சிறுவன் அப்துல் கலாமை வரைந்து வீட்டில் வைத்திருந்தானாம். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களாம், டேய், அப்துல் கலாம் ஃபோட்டோ இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்க, இதை பார்சல் பண்ணி இதை பார்சல் பண்ணி டெல்லி ரட்சிரபதிக்கு ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சிருவோமா? அப்போ அந்த பையன் சொன்னானா, போங்க அம்மா, அவருக்கா நாம் அனுப்புறதாவது? இல்லை இல்லை, நல்லா வரைஞ்சிருக்கியே, அப்துல் கலாம் அழகாக வரைஞ்சிருக்க, அனுப்பி வைப்போம், பார்த்தா அவனுக்கு சந்தோஷம் தானே. அந்த பையன் நம்பவே இல்லை. எத்தனை பேர் இந்திய நாட்டில் இருக்கோம்? ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்கள் இருக்கோம், நம்ம அனுப்புறதை அவர் பார்க்க போகிறாரா? அந்த தாய் அந்த மகனுக்கு தெரியாமல் அதை பார்சல் பண்ணி கொரியரில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமுக்கு அனுப்புகிறார். ஒரு வாரம் கழித்து மீண்டும் ஒரு லெட்டர் இந்த பையன் வீட்டுக்கு வருது. நன்றி, உனது படம் அருமையாக இருந்தது, இந்த படத்தை கண்டு எனது மகன் எனது மனம் மகிழ்ச்சியில் திகழ்ச்சியுற்றது. இப்பொழுது அந்த படத்தை நான் ஃப்ரேம் போட்டு எங்கள் அம்மா கிட்ட வீட்டில் கொடுத்துட்டேன் என்று சொன்னாராம். அந்த பையன் திகைத்து போனானாம். இந்திய நாட்டு ஜனாதிபதி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் இருக்கின்ற இந்த கூட்டத்தில் என்னை நினைவு கூர்ந்து நான் செய்த இந்த நன்றி செயலுக்கு நன்றி என்ற வார்த்தையை எனக்கு அனுப்பி இருக்கிறார்களே. ஆம் அன்பின் சொந்தங்களை, முடிந்தால் உங்கள் உறவுகளுக்கு இன்று சென்று தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேளுங்கள், நன்மைகள் பல செய்திருந்தால் நன்றி கூறுங்கள். ஆமென்.